அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் 85, புல்லறிவாண்மை. குறள் எண் 848. ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போமளவும் ஓர் நோய். ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போமளவும் ஓர் நோய். தனக்கு நன்மையானவற்றை அறிவுடையோர் சொன்னாலும் செய்யான், தானாகவும் அறியான், அவனுடைய உயிர் நீங்கும் வரையில் நிலத்திற்கு நோயாவான். தனக்கு நன்மையானவற்றை அறிவுடையோர் சொன்னாலும் செய்யான், தானாகவும் அறியான், அவனுடைய உயிர் நீங்கும் வரையில் நிலத்திற்கு நோயாவான். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.